மகர ராசிக்காரவங்களுக்கு என்னதாங்க பரிகாரம்? ரொம்ப சோர்ந்து அப்படியே தளர்ந்து போய் நோயில் பாதிக்கப்பட்டு இப்படிலாம் இருந்திருப்பீங்க. பல பேர் பொருள் இழப்புகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு அது மகர ராசி பெருமாளுடைய ராசிங்க, மகாவிஷ்ணுடைய ராசி. திருவோண நட்சத்திரத்தில் தான் பெருமாள் வந்து அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஓணம் பண்டிகைலாம் வந்துச்சு. மகர ராசிக்காரவங்களுக்கு ப்ளூ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனங்க, நீல ரத்தனம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமான ரத்தனங்க. ராசியாதிபதி உங்களுக்கு சனி பகவான், உங்களுக்கு கல் நீல ரத்தனம். நான் தான் சொன்னோம்ல, பெருமாளுடைய ராசி. பெருமாள் எங்கேயாவது சுதர்சன சக்கரம் இல்லாமல் இருந்திருக்கிறாராங்க. மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு உடன் பிறந்த ஒரு ஆயுதம், ஒரு கவசம், ஒரு பாதுகாப்பு. கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலமோ மகர ராசிக்காரங்களுக்கு அதே போல் இந்த சுதர்சன சக்கரம். மற்ற ராசிக்காரங்களுக்கும் 90% பலமாக கொடுத்துச்சுன்னா உங்கள் ராசிக்கு 100% வெற்றியை கொடுக்கும் சுதர்சன ரட்சை. அது தங்கத்தில் அணிந்தாலும் சரி, வெள்ளியில் அணிந்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். வீட்டில் வந்து ஒரு சுதர்சன எந்திரம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த சுதர்சன எந்திரத்தோடு குபேர தனாகர்ஷண எந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறீங்க. இந்த வர பணத்தை இறுக்கி பிடிக்கணும் இல்லையா? சிந்திச்சு செலவு பண்ணுங்க மகர ராசிக்காரங்க. உங்களுடைய உடல் நலத்தை கொஞ்சம் சரி கட்டி பார்த்து கொள்ளுங்கள். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நன்றி.